நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்க இருப்பது பெண் பூரட்டாதி முப்பத்தி ஆறு வயது, கும்பராசி. அவங்களுக்கு என்ன நல்லா தான் போயிட்டு இருந்தது லைஃப், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த குடும்பஸ்தானத்துக்கு வந்த ராகு பகவான், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற மீனராசிக்கு வந்த ராகு பகவான் கடந்த அக்டோபர்ல வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேலையை காட்டினாரு. டிசம்பர் மாதம் ஒரு ஆக்சிடென்ட்ல ஹஸ்பண்டு போயிட்டாரு. ரொம்ப ஒரு அனாதரவா ஒரு பேனிக்கான ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி பிரச்சனைகளை எதிர்கொள்றது அப்படின்ற மாதிரி ஒரு சிக்கல்ல இருந்தாங்க. ஏன்னா போன ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னாக்கா சும்மா போகல, ஒரு பத்து லட்ச ரூபா கடனை வச்சுட்டு போயிட்டாரு. ஸோ அந்த நேரத்தில் ஹஸ்பண்டுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு, ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஆகாவளி வெட்டி ஃப்ரெண்ட்ஸ் தான். அதில் ஒருத்தர் அத்தி பூத்தா மாதிரி ஒரு சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, நாற்பத்தி ஒரு வயது, ஒரு இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல ஏதோ ஒரு பார்ல பெண் பூரட்டாதியினுடைய ஹஸ்பண்டும் அந்த இண்டஸ்ட்ரி நடத்திட்டு இருக்கிற துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் ஆணும் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. கிளாஸ் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸு, கிளாஸ்மேட் இல்லை, கிளாஸ் சரக்குல ஃப்ரெண்ட் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இது இப்போ அப்படின்னு போது அப்படி பேசும்போது எடுக்கும்போது பார்த்தாக்கா இவர் வந்து ஏறக்குறைய அவருடைய இண்டஸ்ட்ரி ரிலேட்டடான ஒரு வேற ஒரு கம்பெனியில் இருந்துகிட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்லி அது விஷயமா ஏதாவது வந்து ஒரு அந்த ஒரு பிஸ்னஸ் அப்ரோச்சுக்காக பேசும்போது எடுக்கும்போது அங்கே ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னாக்கா அங்கே ஏதாவது கொஞ்சம் சரக்கு ஒரு டிமாண்ட் அப்படின்னாக்கா இவர்கிட்ட வாங்குறது கொள்றது இந்த மாதிரிலாம் ஆகி கொஞ்சம் ஒரு நல்லா ஒரு நெருக்கமாகி வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணி ஏதாவது ஒரு பார்ல வந்து சரக்கு போட்டு ஒரு தாக சாந்தியை தீர்த்துக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் போயிட்டு இருந்தது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இவர் மனைவிக்கும் தெரியும், பூரட்டாதி மனைவிக்கும் இவர் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவார். ஸோ இப்படி வேலை விஷயமா வந்து ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பைக்கில் போயிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆக்சிடென்ட்ல ஆல் ஆஃப் சடனாக வந்து மண்டையை போட்டாரு. ஸோ அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன் வேற ஒரு பத்து லட்ச ரூபா கடன், ஒரே பொண்ணு, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்க ரேஞ்சில் ஒரே ஒரு பொண்ணு. ஸோ இவர் பொண்ணு பிறந்துருச்சு அப்படின்றதுனால வந்து வாங்குற சம்பளம் பத்தலை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்லைன் ரம்மி அதெல்லாம் ஆடி ஈடி கடைசியில் ரம்மிக்காரங்களை கும்மி அடிச்சு அதுக்கு ஒரு வாங்கக்கூடாது அப்படின்னா கடனை வாங்கி அங்கங்கே கையை நீட்டி ஏதோ பண்ணி கிண்ணி கடைசியில் இந்த ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரச்சனைகளையே நினச்சிக்கிட்டே ஓட்டுனதுனாலயே என்னமோ தெரியல, ஏதோ வந்து ஏடா கூடமா ஆகி ஆக்சிடென்ட் ஆகி அதில் வந்து டிக்கெட் வாங்கிட்டாரு. அந்த நேரத்தில் வந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஆகாவளி வெட்டி ஃப்ரெண்ட்ஸு. அதில் ஒருத்தர் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாற்பத்தி ஒரு வயது துலாம் சுவாதி நட்சத்திரம், அவர் வந்தார். பத்து லட்ச ரூபா இந்த மாதிரி கடனை விட்டு போயிட்டாங்க அப்படின்னும் போது அவர் எதிர்க்கையே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடன்காரங்களாம் வந்து அசிங்கப்படுத்தும் போது அவர் அசரவே இல்லை. அசராம என்ன பண்ணாருனாக்கா அந்த பத்து லட்ச ரூபா கடனை அப்படியே வந்து ஒரு ஒன் ஸ்ட்ரோக்ல அடைச்சாரு. ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி அக்கௌண்டன்ட் சொல்கிற இடத்துல போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வாங்க சொல்கிற இடம்னாக்கா எங்கே அவர் வீட்டிலேயே தான் அவர் மனைவிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அக்கௌண்ட் அனுப்பி பணத்தை வாங்கிட்டு சொன்னார். வந்தோடனே எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணாரு. அம்மாவுக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா என்ன இந்த காலத்துல இப்படின்னா கூட நடக்குமா, ஒரு மிராக்கள் நடக்குமா அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து ஒரு காலில் விழுந்தாங்க. பெரிய ஒரு உதவி பண்ணியிருக்கீங்க, இதுக்கு நான் எப்படி கைமாறு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி.
இவர் பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனசு கேட்கல அதனாலதான் பண்ணேன் அப்படின்னு தொட்டு தூக்குனாரு. தொட்டு தூக்குனவரு தொட்டுட்டாரு. ஏன் அப்படின்னாக்கா இவர் சுவாதி நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசிக்காரு ஏறக்குறைய ஒரு மைனர் மாணிக்கம் கேட்டகரி தான், பட் நல்ல கேரக்டர். அதனால இந்த பெண் இந்த பூரட்டாதியை பார்த்த உடனே அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் மனசு வந்து ஒரு சபலம் தட்டுச்சு, அதனாலதான் உதவி பண்ணாரு அப்படின்றதுனா கிடையாது. இது நடக்குமோ நடக்காதோ, இது நமக்கு ஒத்து வருமோ ஒத்து வராதோ, நம்ம வந்து உதவி பண்ணிடுவோம். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கஷ்டம் அப்படிங்கும்போது அது தாங்காத ஒரு இடத்துல வந்து அந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. அது எந்த சுவாதியா இருந்தாலும் சரி, அது பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரத்தினுடைய சிறப்பே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பெண்ணுக்கு துன்பம் அப்படின்னாக்கா அவங்க வந்து தாங்கவே மாட்டாங்க. இன்னொன்னு இப்ப நடந்துகிட்டு இருக்க நேரம் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் எங்க இருக்காரு, சுக்கிர பகவான் உச்சமா என்ற வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னும் போது சுவாதிக்கு அதிபதி யாரு, ராகு பகவான். இங்க இந்த அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல ராகு பகவான் அப்படின்னும் போது குடும்பஸ்தானத்துக்கு வந்த ராகு பகவான் குடும்பத்தை குடும்ப தலைவனை ஆக்சிடென்ட்ல தூக்குனாரு. அந்த குடும்ப தலைவனுக்கு பதிலாக இன்னொரு குடும்ப தலைவனை கொண்டு வந்து உண்ணணும் இல்லையா, சேர்க்கணும் இல்லையா. சோ இந்த மாதிரி ஆகி இதெல்லாம் இதெல்லாம் ராகு பகவானின் திருவிளையாடல்கள் தானே. ஸோ இந்த மாதிரி ஆகி இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்ச நெருப்பும் பத்திக்கிச்சு. இதுல இந்த சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியினுடைய மனைவி பாத்தீங்கன்னாக்கா அஸ்தம் நட்சத்திரம் கன்னி ராசி. அவங்க பாத்தீங்கன்னாக்கா கணவன் கிழிச்ச கோட்டை தாண்டாத ஒரு தர்ம பத்தினி, கணவன் சொல்லே மந்திரம் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க. ஸோ ஏன் எதுக்கு என்னன்னு எதுவுமே கேட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு ஒன்றும் இல்லாத ஒரு ஜீரோல கேரியரை ஸ்டார்ட் பண்ணி அதுல இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோவானவர். ஹீரோவானவர்னு நான் அந்த இண்டஸ்ட்ரியில நல்லா சம்பாதிச்சவர், வீடு வாசம் சொத்து பத்து நிலபுலன் வாய்க்கா வரப்பு தோட்டம் துறவு காரு அது இதுன்னு வாங்கினவர், சம்பாதிச்சவர். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டு இருக்குது. பிசினஸும் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு இழுத்து மூடுற கண்டிஷன்ல இருக்குது. ஸோ இந்த மாதிரி நேரத்துல இந்த பெண் யாரு, கும்பராசி பூரட்டாதி முப்பத்தி ஆறு வயது பெண் பார்த்தீங்கன்னாக்கா இப்பதான் வந்து ரெண்டு பேரும் வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டாங்க இல்லையா. இவர் ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சோன்னே, இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்க வந்து நிறைய இதெல்லாம் இருந்துட்டு இருக்குது உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு இந்த நாற்பத்தொரு வயசுலேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, தேவையில்லாத டென்ஷன் ஆகுறீங்க, இதெல்லாம் வேண்டாம், நாளை வந்து நான் வரேன் ஆஃபீஸ்க்கு, அக்கா வரது இல்லையா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்லை அவ அதெல்லாம் வரமாட்டான், பெருசா ஒன்றும் படிப்பு இல்லை, உன் அளவுனா படிச்சது இல்லை அப்படின்னு உடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் என்னத்த படிச்சுட்டேன், ஒரு எம்எட் தான் படித்தேன், எம்எட் படிச்சுட்டு வேலைக்கு போறேனாக்கா ஒரு வீட்டுக்காரர் உள்ள, அதனால நீ எம்எட் படிச்சுட்டு நீ வீட்டில் இருந்த அப்படின்னாக்கா அது ஏன் அப்படி அவன் பண்ணா அப்படின்றதே எனக்கு தெரியல. அப்புறம் மாதிரி சரிம்மா ஆஃபீஸ் வா அப்படின்னு வந்ததுக்கப்புறம் இவங்க ஆஃபீஸ் வந்தாங்க போனாங்க, எல்லாம் அப்படியே மானிட்டர் பண்ணாங்க. பார்த்தாங்க எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்குது, வந்துகிட்டு தான் இருக்குது. என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா ஒரு தொழில் நடக்கிற இடத்துல ஒரு தொழில் ஸ்தாபனத்துல பாத்தீங்கன்னாக்கா அது ஃபேக்டரி ஆகட்டும், இண்டஸ்ட்ரி ஆகட்டும், பெரிய ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஆகட்டும், கார்பரேட் ஆகட்டும், இல்ல வந்து ஐடியா கூட இருக்கட்டும், தொழில் சம்பந்தமானவர்கள், தொழிலுக்கு முதலாளியானவர்கள், இல்ல ஒரு மேனேஜரா இருக்கிறவன் யாராவது ஒருத்தன் அங்க அந்த இடத்துல இருக்கணும். இவர் காலைல வர்றது சும்மா வந்து ஒரு பேருக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் பாக்குறது, என்ன நடக்குது எது நடக்குதுன்னு பாக்குறது, எவ்வளவு பணம் கலெக்ட் ஆயிருக்கோ அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இவர் வெளியே போறது, மைனர் காலி மணி பர்ஸ் காலின்னு இருந்தாருனாக்கா மணிப்பரிசு காலியான உடனே அங்கே தொழிலும் வந்து ஆட்டோமேட்டிக்காக காலி ஆயிடுச்சு. இருக்கிறவன்னா பார்த்தீங்கன்னாக்கா அவன் வந்து நல்ல வாயம் சம்பாதிச்சு நார வாயம் சாப்பிட்ட கதையா மேனேஜர் வந்து சூப்பர்வைசர்லேருந்து அவன் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். இதில் வேலைக்காரங்க பாவம், அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மாங்கு மாங்குன்னு உழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து இடைத்தரகர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பிசினஸ் அசோசியேட்டுகள், இந்த மீடியேட்டர்ஸ், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இன்பிட்வீன்ல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆள் ஆளுக்கு பூந்து விளையாட்டான் அப்படின்றது இந்த பூரட்டாதி பெண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. எல்லாத்தையுமே ஃபில்டர் பண்ணாங்க, சிசர் பண்ணாங்க, எல்லாத்தையுமே ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணி பக்காவாக பண்ணி யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் என்ன ஏது அப்படின்றதெல்லாம் இவர்கிட்ட சொன்னாங்க. சொன்ன உடனே இவர் அசரவே இல்லை. ஒரு ப்ராப்பர்ட்டி இம்மிடியட் டிஸ்போஸ் பண்ணாரு. பண்ணி நீ எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணு அப்படின்னாரு. பண்ணாங்க. இப்போ கடனே கிடையாது. அதே மாதிரி அந்த பழைய மேனேஜர், பழைய சூப்பர்வைசரு அந்த எல்லாத்தையும் அப்படியே அப்படி கூண்டோட அந்த செட்டப் அப்படியே தூக்குனாங்க. தூக்கிட்டு அதே மாதிரி அந்த பழைய பிஸ்னஸ் அந்த ஆஃபரு எவன் வேணா வந்து அந்தந்த இடத்துல வந்து அங்கங்கே வந்து கொஞ்சம் முடிச்ச வைக்க முள்ள மாதிரி வேலை பண்ணோம்னா அந்த குரூப்பையும் தூக்குனாங்க. தூக்கிட்டு எல்லாமே ஒரு புது குரூப்பாக கொண்டு வந்தாங்க. முதல்ல கொடுத்ததை விட அந்த காரிகேட்டட் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல கொடுத்ததை விட ஒரு பத்து பைசா கம்மியாகவே இவங்க போட்டு கோட் பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்புனாங்க. பார்த்தீங்கன்னாக்கா சர மாதிரியான ஒரு ஆஃபர் வந்தது, போச்சு. எல்லாத்துக்கும் இண்டஸ்ட்ரியிலேயே அந்த இண்டஸ்ட்ரியிலையும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஓ அவருடைய மனைவி. அதாவது வந்து என்னதான் வந்து ஒரு கீப்புன்னு சொன்னா கூட வந்து கீப்பு மாதிரி இல்லாத இவங்க அந்த மனைவி கேட்டகரியில இவங்க வந்துட்டாங்க. இவங்களை பத்தி கேள்விப்பட்டு அந்த அஸ்த நட்சத்திர மனைவியே, யாரு சுவாதி நட்சத்திர மனைவியே வந்தாங்க. வந்து நேர்ல வந்து பார்த்தாங்க. இப்போ நீங்க தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எடுத்துக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஆமாங்கா அப்படின்னாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சரிம்மா சரிம்மா, எனக்கு வந்து அவ்வளோ சாமர்த்தியம் பத்தாதுமா, நீ தான் பார்த்து, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இப்போ நல்லபடியாக தான் இருக்கு. எந்த ப்ராப்பர்ட்டி அவர் விற்று எல்லாம் கடனையும் அடைச்சாரோ மறுபடியும் அந்த ப்ராப்பர்ட்டினா வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துல அந்த சுச்சுவேஷன்லாம் வந்துடும், கவலையே படாதீங்க. நிறைய இப்போ ஆர்டர் எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்படி கூட போகாம இல்லை, அதெல்லாம் என்ன இருக்குது, அது ஒரு குழந்தைய வந்து அம்மா பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அம்மா பார்த்துக்கிறாங்க, அப்பா பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் வந்து வீடு கூட நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேயே, நம்ம ஃபேக்ட்ரி பக்கத்துலேயே வந்துடலாமான்னு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு பெண் இரண்டு ஆண் குழந்தைகள். அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலாவது அஞ்சாவது ஆறாவது அந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதாவதுங்க இப்போ நடக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்கு வந்து அந்த இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் வந்துட்டாரு. இதுல பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி வேற வந்துருச்சு. இந்த ஏழரை சனி வந்தவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு வயசுன்னும் போது வந்து செகண்ட் ரவுண்ட் ஏழரை சனி தான். ஆனா அந்த செகண்ட் ரவுண்ட் ஏழரை சனியில தான் புருஷங்காரன் போனாரு, புருஷங்காரன் டிக்கெட் வாங்கினாரு. அப்ப என்ன சார் பொங்கு சனியில வந்து புருஷங்காரன் போயிட்டாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா குடும்பஸ்தானத்துக்கு வந்து ராகு போனா அவர் வேலையை காட்டணும்ல, அவர் வேலையை காமிச்சிட்டாரு. புருஷங்காரன் போனாரு. ஆனா இந்த அம்மாவோட ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா பூரட்டாதியனோட ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா பிறக்கும் போது வந்து குருதசை பூரட்டாதின்றதுனால, அதுக்கப்புறம் சனி தசை, அதுவும் முடிஞ்சுது. வந்தது வந்து புதன் திசை. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது புதன் திசை. அந்த புதன் திசை பாத்தீங்க அப்படின்னாக்கா சார பலன், அந்த ஸ்தான பலன் அதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏழாம் இடத்துல புதன் பகவான் தாலிக்கு பங்கம் ஏற்படுத்தி இன்னொரு தாலிக்கு அவரே வந்து அங்கமாக்கணும், இன்னொரு தாலிக்கு வழிவகுக்கணும். ஸோ அந்த வேலையை புதன் பகவான் பண்ணிட்டாரு. ஸோ குடும்பஸ்தானத்துக்கு வந்த ராகு பகவான், அதுவும் உச்சமாகின்ற சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவான். ஸோ இந்த மாதிரினா போய் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உட்டகுறை தொட்டகுறையா ஒரு பெண்ணுக்கு சாதாரணமா சொல்லிடலாம், அவளுக்கு என்னப்பா அவ பாட்டிப்பா அவ கீப்புப்பா. சக்களத்திக்கு வந்து எந்த ஊர்ல வந்து எந்த நாட்டுல வந்து மரியாதை இருக்குது. ஆனா அந்த சக்களத்தின்ற சக்களத்தி இல்ல, அந்த மனைவியை மிஞ்சின ஒரு கேரக்டர், மனைவியை மிஞ்சின ஒரு மதிப்பு இருக்கு, ஒரு மகத்துவம் இருக்குது அப்படின்றத உணர்ந்து புரிந்து செயல்பட்டு இன்னைக்கு அந்த சரிந்த அந்த தொழிலை தூக்கி நிறுத்துறதோடு இல்லாம இன்னைக்கு அந்த சுவாதி நட்சத்திரம் ஆணையும் பாத்தீங்கன்னாக்கா வெளியே வந்து ஓட்டல் ஓட்டலா மேய்ஞ்சிட்டு இருந்தவரை, ஓட்டல் ஓட்டலாம் என்ன கண்ட கண்ட பொம்பளைட்ட மேய்ஞ்சிட்டு இருந்தவரை இன்னைக்கு அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வீட்டு சாப்பாட்டோட நிறுத்தி வச்சிருக்காங்க இந்த அம்மா. இழந்த பிசினஸையும் தூக்கியாச்சு, இழந்த கௌரவமும் காப்பாற்றப்பட்டு விட்டது. அதாவதுங்க ஷார்ட்டா பார்த்தோம் அப்படின்னாக்கா வச்சுக்கிட்டவ மகாலட்சுமியா அமையறதுக்கு வச்சுக்காதவளுக்கும் சொத்தை எழுதி கொடுத்துட்டு பரதேசியா போயிருக்கணும் போன ஜென்மத்துல. அவ்வளவு அநியாயத்துக்கு நல்லவனா இருந்திருக்கணும். இவர் போன ஜென்மத்துல அப்படி இருந்திருப்பார் போல இருக்கு. அதனாலதான் இந்த ஜென்மத்துல அஸ்த நட்சத்திரம் மனைவி பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமா அவ்வளவு சாமர்த்தியம் இல்லைன்னா கூட இந்த மாதிரி இந்த அம்மா கும்பம் பூரட்டாதி மூலமா ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஆகி இன்டர்லிங்க் ஆகி ஒரு கனெக்ஷன் ஆகி ரெண்டு பேரும் டைஅப் ஆகி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்களே தொழிலை தூக்கி நிறுத்துற அளவுக்கு வந்துருச்சு. பெண் பூரட்டாதி சக்கரத்தியா வந்தாலும் மனைவி கண்ணகியின் தாலிக்கு பங்கம் இல்லையே. ஆம்பளை சுவாதி உல்லாச பேர்வழி, பொம்பளை பூரட்டாதி உல்லாசத்தை மிஞ்சின காரியவாதி. தெரிஞ்சு போச்சே, ப்ரூவ் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் விட ஹைலைட்டா கௌரவத்தை காப்பாத்தினவ வப்பாட்டியாவே இருந்தாலும் வரட்டு ஜம்பம் பார்க்காம குலதெய்வமா கொண்டாடு. இப்ப குலதெய்வமா கொண்டாடுறாங்க. ஸோ இந்த மாதிரி போகுது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு. கணவன் இறந்து எப்பட்றா ஆறு வயசு குழந்தைய பெண் குழந்தையை காப்பாத்துறது, ரெண்டாவது படிச்சுக்கிட்டு இருக்கே, இது எப்படி வளர்த்து ஆளாக்குறதுன்ற மாதிரி. ஏன்னா சொந்த பந்தங்கள்னா பாத்தீங்கன்னாக்கா பெரிய ஒரு ஆதரவு இல்லை, ஒரு உதவி இல்லை, சொல்லிக்கிற மாதிரியே இல்லை. முதல் விஷயம் எப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கும். அதுவும் போன புருஷன் சும்மா போல பத்து லட்ச ரூபா கடனை வச்சுட்டு போயிருக்காரு. ரம்மி விளையாடினாரோ இல்லை மங்காத்தா விளையாடினாரோ என்ன பண்ணாரோ இல்லை ஏது பண்ணாரோ, பத்து லட்ச ரூபா கடனை அடைச்ச இவருக்கே அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். இதுக்கப்புறம் வந்து இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த பத்து லட்ச ரூபாய்க்காக இவங்க சோரம் போனாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த குடும்பஸ்தானத்துக்கு வந்து ராகு பகவான் குடும்பஸ்தானத்தை பாதிச்சிட்டாருல. ஸோ அதெல்லாம் காரணமின்றி காரியம் இல்லை. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. பார்க்காத எப்படி இருக்க முடியும்? குடும்பஸ்தானத்துக்கு வந்த ராகு பகவான் இவங்களுக்கு கரெக்டா பாத்தீங்கன்னாக்கா கை கொடுத்து தூக்குறது, புருஷன் போனதுக்கு அப்புறம் அந்த புருஷன் ஸ்தானத்துக்கு வர்றது பாத்தீங்கன்னாக்கா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதிக்கு அதிபதி பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான்.
அங்க ராகு பகவான் குடும்பஸ்தானத்துல வந்து குடும்பத்தை கெடுத்தாலும் இந்த ஸ்வாதி நட்சத்திரம் ராகு மூலமா வந்து ஒரு குடும்ப அமைப்பை கொடுக்குறாரு, கடனை தீர்க்கிறாரு. இன்னைக்கு சொசைட்டில வந்து ஒரு கௌரவமா வாழக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துட்டாரு. ஸோ எவ்வளவோ இருக்குங்க. அதாவது வந்து ஜாதகம் ஜோதிடம் அப்படின்றது ஒரு விஞ்ஞானம், விஞ்ஞானத்தை மிஞ்சிய ஒரு விஞ்ஞானம் அப்படின்றது. இது வந்து விஞ்ஞானம் கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு நூல் கேப்ல வந்து பொய்யாகலாம், இல்ல பொய்த்து போகலாம், இல்ல வந்து மிஸ்ஃபயர் ஆகலாம். பட் இந்த விஞ்ஞானம் அப்படின்றத பாத்தீங்கன்னாக்கா த்ரீ சிக்ஸ்டி டிகிரில எப்படி அலசினாலும் ஆராய்ஞ்சாலும் கல்ல விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு பார்த்தாலும் ஒட்டுறதுதான் ஒட்டும், வெட்டுறதுதான் வெட்டும், எட்டுறதுதான் எட்டும், கிட்டுறதுதான் கிட்டும். இன்னைக்கு வப்பாட்டியாகவே ஆனாலும் ஒரு வசதியான வாழ்க்கை, ஒரு கௌரவமான வாழ்க்கை, அது எல்லாத்தையும் விட மனசுல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை அமைப்புகள் உருவாகி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னாக்கா லைஃப் அப்படியே ஓடிட்டு இருக்குது. இன்னமும் அந்த அம்மா பத்து லட்ச ரூபா கடனை வச்சுட்டு போன புருஷனுக்கு நினைக்காம இல்லை, புருஷங்காரன் போட்டோவை வீட்டில் வச்சு ஃப்ளாட் வாங்கிட்டாங்க சொந்தமா. உள்ள நுழைஞ்சோடனே அவரோட போட்டோ தான் டெய்லி ஒரு பூ போடுறாங்க. எல்லாம் நீங்க காட்டின வழிதாங்க. ஏன்னா அவரோட ஃப்ரெண்டு தானே இவரு, இன்னொன்று பார் ஃப்ரெண்டு இல்லை, சரக்கு ஃப்ரெண்டு இல்லை, எல்லாம் நீங்க காட்டின வழிதாங்க இப்படி போயிட்டு இருக்குதுங்க. என்னை எதுவுமே தப்பாக நினச்சிக்காதீங்க, என் மேலே குறையே இல்லை, நான் வேற என்ன பண்ண முடியும் என் சூழ்நிலையில அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி மேல இருந்து பூ உழுவுது பயங்கன்னு அதையும் சொல்றாங்க. அந்த ஜாதகத்தை கொடுத்து கேட்கறாங்க, இந்த மாதிரி சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு அவலமான அமைப்பு தான் எனக்கு இருக்குதா, அவலமான அமைப்புன்னு நீங்க சொல்லிக்கிறீங்க அப்படின்னா, இல்ல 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 இது வந்து புருஷன் செத்த உடனே நான் வந்து சக்காலத்தியா போயிட்டேன். இப்ப நீங்க சக்காலத்தி கேட்டகரியிலே இல்லையே, நீங்க ரெண்டாவது மனைவியாவே ஆயிட்டீங்களே, கல்யாணம் பண்ணிட்டாரு, ரெண்டாவது மனைவியாவே ஆக்கிட்டாரு. இருந்தாலும் புருஷன் செத்த உடனே அந்த ஒன் இயர்லயே எல்லாமே நடந்து முடிச்சிச்சு. டக்கு டக்குன்னு டிசம்பர் மாசம் இறந்தாரு, ஜனவரி மாசம் இந்த மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாசத்துலயே வந்து தொழிலை இது பண்ணோம், எல்லாம் செஞ்சோம், ஒரு பிக்கப் ஆச்சு, டெவலப் ஆச்சு, ஊரறிய உலகறிய ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாரு. அந்த ஒன் இயர்லயே நடந்து முடிஞ்சிருச்சே அப்படின்னு ஒண்ணு, எது நடக்கணுமோ நன்றாகவே நடந்தது, நடக்க இருப்பதும் நன்றாகவே நடக்கும், கவலைப்படாதீங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, யாரும் வந்து உங்களை குறை சொல்ல முடியாது. உங்களை குறை சொன்னாலும் உங்களை புரிஞ்சுக்கல, கால சூழ்நிலைகளை உணரலை அப்படின்றதுதான். அடுத்தவங்களை பத்தி கவலைப்படாத, உங்களுக்கு எது நியாயம் படுதோ நீங்க பாட்டுக்கு ப்ரொசீட் பண்ணி போயிட்டே இருங்க. எப்படி சார் இருக்கு அப்படின்னாங்க, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாதுங்க, எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல உங்க வீட்டுக்காரரும் மேல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, கவலையே படாதீங்க, எல்லாம் அவருடைய ஆசீர்வாதம் தான், போங்க அப்படின்னா நிம்மதியா போனாங்க. அஸ்ட்ராலஜி அரித்மேட்டிக்ஸ் என்னதான் வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் காலத்துல இருந்தாலும் இந்த அஸ்ட்ராலஜி அரித்மேட்டிக்ஸை மிஞ்சிக்கிறதுக்கான ஒரு அரித்மேட்டிக்ஸ் இன்னும் வரல அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.